ஒரு மிக பெரிய காட்டுல ஒரு சிங்கராஜா ஆட்சி செஞ்சுகிட்டு வந்துச்சு. அந்த சிங்கத்துக்கு கடவுள் நம்பிக்கை அதிகம். அதனால கடவுள் பெயரை சொல்லி அந்த சிங்கத்தை ஏமாத்த ஆரம்பிச்சுச்சுங்க மத்த மிருகங்க. ஒரு நாள் பசியில வேட்டையாட போன சிங்கம் ஒரு வரி குதிரைய பார்த்துச்சு.
ஆஹா, இன்று எனக்கு கடவுளாக பார்த்து நல்ல விருந்து தந்திருக்கு. ஒரு புடி பிடிக்கத்தான் இருக்கு.
உடனே வேகமா ஓடி போய் அந்த வரி குதிரைய புடிச்சிடுச்சு சிங்கம். அப்ப அந்த வரி குதிரை சொல்லுச்சு,
அரசே, நாங்க கடவுளால் ஆசிர்வதிக்கப்பட்டு கடவுளோட கையாலேயே உடம்பு முழுசும் கோடு போட்டுட்டு பிறந்திருக்கோம். எங்களை வேட்டையாட எங்களுக்கு இருக்கிற மாதிரியே உடம்புல வரி இருக்கிற மிருகங்களுக்கு தான் அனுமதி இருக்கு.
அப்படியா?
ஆம் அரசே, உங்களிடம் போய் நான் பொய் சொல்வேனா?
சரி சரி, உன்னை நம்புகிறேன். போ, போய் உன் உயிரை காப்பாற்றிக்கொள்.
சிங்கமும் அந்த வரி குதிரைய விட்டுடுச்சு. இத கேள்விப்பட்ட எல்லா வரி குதிரைகளுக்கும் சிங்கத்து மேல இருந்த பயமே போயிடுச்சு. ஒரு நாள் சிங்கம் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தது. இதனை கண்ட வரி குதிரைகள் இவ்வாறு அவர்களுக்கிடையே பேசத் தொடங்கியது.
சிங்கராஜா நல்லா தூங்குறாரு, வா நாம் போய் அவரை கிண்டல் பண்ணுவோம்.
சிங்கத்து முன்னாடியே ஓடுறது, சிங்கம் தூங்கும்போது நடனமாடி தொந்தரவு செய்யறதுன்னு சேட்டை செய்ய ஆரம்பிச்சுங்க.
அடடா, இந்த வரி குதிரைகளை வேட்டையாட வேணாம்னு முடிவு செஞ்சது ரொம்ப தொந்தரவா போச்சே. என்ன பண்ணலாம் இதற்கு? கடவுளே, ஒரு வழிய காட்டு.
யோசிச்ச சிங்கத்துக்கு ஒரு யோசனை வந்துச்சு. பக்கத்து காட்டுக்கு தூது அனுப்பி அங்க இருந்த புலிகளை கூட்டிட்டு வந்து வரி குதிரைகளை வேட்டையாட சொல்லுச்சு. அப்படி வந்த புலி ஒண்ணு ஒரு வரி குதிரைய புடிச்சது. புலியிடம் அகப்பட்ட வரி குதிரை இவ்வாறு கூறியது.
புலியாரே, எங்களை கொல்ல எங்களை மாதிரியே வரி இருக்கிற மிருகங்கள் தான் வரணும்.
கொஞ்சம் என்னோட உடம்ப பாரு. உங்களை வேட்டையாட கடவுளே எங்களை படைச்சு அவரோட கையால எங்களுக்கும் கோடு போட்டு அனுப்பியிருக்காரு.
அப்பதான் அந்த வரி குதிரைகளுக்கு உண்மையான ஆபத்து புரிஞ்சது. சிங்கராஜா கிட்ட பொய் சொல்லாம இருந்தா கூட காட்டுக்கு வேறு பக்கம் போய் தப்பிச்சிருக்கலாம். இப்ப நிறைய புலிகள் இங்க வந்திருக்கு. நாமெல்லாம் மொத்தமா புலி கூட்டத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டோம்னு நினைச்சு வருத்தப்பட்டுச்சு.